கூப்பிட்ட அனிருத், மறுத்த காதலி. ஹோட்டல் ரூம்ல கதர்ன பின்னணி பாடகி. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? பிரபல இசையமைப்பாளர் அனிருத், நடிகை ஆண்ட்ரியா ரெண்டு பேரும் காதலிச்சதும், அதுக்கப்புறமா கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சு போனதும் ஊரறிஞ்ச விஷயம். இத ரெண்டு பேருமே வெளிப்படையாவே சொல்லிருக்காங்க. இதுல கிசுகிசுவோ வதந்தியோ ஒண்ணுமே கிடையாது. உச்சகட்டமா மியூசிக் ஸ்டுடியோவுல மியூசிக் போடுறத விட்டுட்டு ரெண்டு பேரும் பச போட்டு ஒட்டிக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒட்டிக்கிட்டெல்லாம் வேலை பார்த்ததெல்லாம் பொது வெளியில இருக்கு. மியூசிக் ஸ்டுடியோவுல ஆண்ட்ரியாவோட வாயில மவுத் ஆர்கன் வாசிச்சுக்கிட்டு இருந்த அனிருத்தோட கூத்தும் புகைப்பட வடிவத்துல, வீடியோ வடிவத்துல இணையத்துல வெளியாகி ரொம்ப பெரிய பரபரப்ப கிளப்புச்சு. இப்படியான புகைப்படங்களை இணைய பக்கங்களை வெளியிட்டது பாடகி சுசித்ரா. இந்த நிலையில தன்னோட முன்னாள் காதலியான ஆண்ட்ரியாவை தன்னோட புதிய படம் ஒண்ணுல பாட வைக்கிறதுக்காக கூப்பிட்டிருக்காரு அனிருத். ஒரு காலத்துல அனிருத்தை உருக உருக காதலிச்சுக்கிட்டு இருந்த ஆண்ட்ரியா அவரை விட்டு பிரிஞ்சதுக்கான முக்கிய காரணம் அனிருத் ஒரு வண்டு மாதிரி அப்படிங்கறதாலதான். வண்டு என்ன பண்ணும்? ஒரு பூவுல இருக்கக்கூடிய தேனை சுவைச்சிட்டு அடுத்த பூவுக்கு தாவிடும். அந்த வண்டு மாதிரியான ஒரு ஆள் தான் அனிருத் அப்படிங்கறது ஆண்ட்ரியாவுக்கு தெரிய வர, நீ சுவைச்சிட்டு பறந்து போக நான் ஆள் கிடையாது அப்படின்னு அனிருத்தை கழட்டி விட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் வயசு வித்தியாசம் தான், அதனாலதான் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு எல்லாம் கூட பேசப்பட்டுச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி இருக்கும்போது மறுபடியும் ஆண்ட்ரியாவை கூப்பிட்டு தன்னோட படத்துல ஒரு பாட்டு பாட ஸ்டுடியோவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அனிருத். ஸ்டுடியோவுல வச்சு நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், பாட்டெல்லாம் பாட முடியாது, உன்னோட சவகாசமே வேணாம், ஒரே ஒரு பாட்டா இருந்தாலும் சரி பல பாட்டா இருந்தாலும் சரி நீ இசையமைக்கக்கூடிய படங்களுக்கு நான் பாட மாட்டேன் அப்படின்னு பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்லிட்டு அழைப்ப துண்டிச்சுட்டாங்க ஆண்ட்ரியா. இது ஒரு பக்கம். இவங்களோட காதல் விவகாரத்தை ஸ்டுடியோவுல செஞ்ச லீலைகளை பொதுவெளிக்கு கொண்டு வந்த பாடகி சுஜித்ராவோட பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் ஹோட்டல் ரூம்ல தனியா தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ திடீர்னு நைட் டைம்ல கத்தி கூச்சல் போட்டிருக்காங்க. சுஜித்ரா எப்படிப்பட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சேதான் ஹோட்டல்ல தங்க அனுமதி கொடுத்திருக்கு ஹோட்டல் நிர்வாகம். எந்த நேரத்திலயும் இவங்க இப்படியான வேலைகளை செய்யக்கூடும் அப்படிங்கிற பயத்துலதான் இருந்திருக்காங்க. அதே மாதிரி நைட் டைம்ல சுஜித்ரா அலறி இருக்காங்க. இவங்களோட கணவர் இவங்களுக்கு மனநோய் இருக்கு, மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, தேவையில்லாத விஷயங்களை இழுத்து போட்டுக்கிட்டு செய்யறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு வந்ததால ஒரு கட்டத்துல விவாகரத்தும் பண்ணிட்டாரு. இந்த நிலையில நட்ட நடு ராத்திரியில கத்தி கூச்சல் போட்ட பாடகி சுஜித்ராவை பார்த்த ஹோட்டல் நிர்வாகத்தினர் பிக் பாஸ் குழுவை கூப்பிட்டிருக்காங்க. மறுபடியும் மனநலம் பாதிச்சிருச்சு மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் குழு அவரை ஆஸ்வாசப்படுத்தி மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு பைல்வான் ரங்கநாதன். சுச்சி லீக்ஸ் போன ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் சுஜித்ராவோட ட்விட்டர் பக்கத்துல சுச்சி லீக்ஸ் அப்படிங்கிற பெயர்ல தமிழ் சினிமா பிரபலங்கள் சிலரோட அந்தரங்க போட்டோஸ் கசியப்பட்டுச்சு. அதுபடி அனிருத், ஆண்ட்ரியா, தனுஷ், த்ரிஷா, அனுயா, சஞ்சிதா ஷெட்டி மாதிரியான பிரபலங்களோட அந்தரங்க போட்டோஸும் வெளியிட்டதோட தனுஷ், அனிருத் இவங்க எல்லாருமே தனக்கு போதைப் பொருள் கொடுத்து தன்கிட்ட தவறா நடந்துக்க முயற்சி பண்ணதாகவும் சொல்லி பரபரப்ப கிளப்பியிருந்தாங்க சுஜித்ரா. ட்விட்டர் ஹேக், சுச்சி லீக்ஸ் அப்படிங்கிற பேர்ல பல்வேறு ஷாக்கிங் தகவல்கள் வெளிவந்துகிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தன்னோட ட்விட்டர் பக்கத்தை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க பாடகி சுஜித்ரா.